வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது படம் வந்து எடுக்கிறாங்க. படம் எடுக்கிறது ஒவ்வொருத்தவங்க ஒரு உண்மை சம்பவம், சாமி படம் எடுப்பாங்க, இல்லைன்னா அமானுஷ்யமான படம் எடுப்பாங்க. அந்த வரிசையில் வந்து கேரளாவிலேருந்து ஒரு படம் எடுத்து இப்போ தமிழ்நாட்டில் அது செம்ம வைரலாக ஓடிக்கிட்டு இருக்க படம் தான் மஞ்சுமெல் பாய்ஸ். சரிங்களா? இந்த படத்தோட கான்செப்ட் என்னென்னா, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் போகிறாங்க. அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டில் அவங்க ஃப்ரெண்டை இழக்கிறாங்க. அந்த இழக்கிற ஃப்ரெண்டை எப்படி மீட்டு கொண்டு வராங்க, இதுதான் படத்தோட சுருக்கமான விஷயம். ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ண நினைக்கிற விஷயத்தை ஃபுல்லாக நான் சொல்கிறேன். நான் அதாவது கொடைக்கானல் குணா குகை, அதாவது 2006வது காலகட்டத்தில் வந்து இந்த படத்தை வந்து அந்த டயத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை வந்து இப்போ எடுத்திருக்காங்க. எடுத்து உங்களுக்காக பிரத்யேகமாக காட்டியிருக்காங்க. அதாவது ஒரு இடம் வந்து தடை செய்யப்பட்ட இடம்னா அந்த இடத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு தான் அர்த்தம். ஆனால் நம்ம மக்கள் அதை ஆர்வப்பட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. ஹை ரிஸ்க்கு வந்து அவங்களோட தான். அது வந்து போலீஸோ இல்லை இவங்க தான் என்னை போக சொன்னாங்க, அவங்க தான் என்னை போக சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் வராது. உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் உள்ளே போகிறீங்க. ஸோ என்ன ஆனாலும் அது உங்களோட இழப்பு தான். சரிங்களா? கேரளாவில் ஒரு 8 நண்பர்கள் சேர்ந்து கிளம்புறாங்க. எங்கே ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறாங்கன்னா ஒரு கல்யாண வீட்டில் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிவிட்டு ரொம்ப பெரிய அளவுலலாம் கிடையாது, யாருமே ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது, நார்மலான ஆளுங்க தான் எல்லாருமே. வந்து ஒரு பட்டறையில் வேலை பார்க்குற மாதிரி இருக்காங்க, ஒரு ஸ்கூல் டீச்சராகவோ இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன வேலை கிடச்சி வேலை பார்க்குற சலூன் கடையில் வேலை பார்க்குற மாதிரி இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க தவிர அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. அவங்க பார்த்த வேலை எல்லாமே சின்ன சின்ன வேலையில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம வந்து கொடைக்கானல் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க பழனி தான் கிளம்புறாங்க. பழனியில் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம அடுத்து ஏதாவது ஊருக்கு போகலாமான்னு பார்க்குறாங்க. அப்போ பழனிக்கு வந்து சாமி கும்பிடும் போது குணா படத்தோட சிடி வாங்குறாங்க. அதாவது குணா பாட்டோட சிடி. அப்போ வந்து அந்த டயத்தில் வந்து சிடி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. கேசட்டுக்கு அப்புறம் சிடி, விசிடி இந்த மாதிரி தான் நல்லா ஃபேமஸாக இருந்துச்சு. ஸோ அந்த கண்மணி அன்போட காதலை இந்த பாட்டை பார்த்துட்டு அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே வராங்க. கொடைக்கானலுக்கு வந்து ஒரு 2 நாள் கொடைக்கானல் நல்லா சுற்றி பார்க்குறாங்க. அதாவது ரொம்ப பெரிய ஏரியாலாம் போகல, லேக்கு போகிறாங்க, பைன் ஃபாரஸ்ட்டு, பூம்பாறை இந்த மாதிரி தான் போகிறாங்க. போய் சுற்றி பார்த்துட்டு கிளம்பும் போது ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, நம்ம இன்னொரு அட்வென்ச்சரான ஏரியாக்குள்ளே போகலாமா அப்படிங்கிறாரு. எந்த ஏரியான்னு கேட்கும் போது குணா குகைக்குள்ளே போகலாம் அப்படின்னு. குணா குகைன்னு சொன்னோன்னே இவங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வருதுன்னா, கண்மணி அன்போட காதல் இந்த பாட்டு தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. சரி ரைட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. போனால் கம்பி வேலி போட்டு அடைச்சிருக்கு. அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நம்ம இந்த சைடு தான் நம்ம பார்த்துக்க, இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு அங்கே போய் பார்த்தா தானே தெரியும், போ நம்ம பார்ப்போம்னு சொல்லி சைடு வழியாக ஏறி உள்ளே இறங்கி போகிறாங்க. அப்படி போகும்போது எப்படி ஒரு கூட்டத்தில் ஒரு 8 பேர் போகிறாங்கன்னா 8 பேர்த்தில் ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக வந்து சாமி பக்தியோடு இருப்பார். இல்லை இந்த சைடெலாம் போனால் எனக்கு மனசு உறுத்துது, நம்ம போவேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பார். ஒருத்தர் ஆடுகளியாக இருப்பார், இன்னொரு ஆள் போதக்காரனாக இருப்பார். இதெல்லாம் வந்து ஒரு குரூப்பில் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் சகஜம்தான். சரிங்களா? ஆனால் உள்ளுணர்வு சொல்லும் போது தயவு செஞ்சு கேட்டு பழகுங்க. சரிங்களா? இதுதான் என்னோட விஷயமா இருக்குது.
இறங்கி உள்ளே இறங்கிறாங்க. உள்ளே இறங்கி போகும்போது ஒரு பாறை, ஒரு 2 அடுக்கு பாறையாக இருக்கும். இந்த 2 அடுக்கு பாறையில் வந்து ஒவ்வொரு ஆளும் இப்போ ஒரு ஏரியாவிலேருந்து போகிறாங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்க ஊரோட பேரோட சேர்த்து நாங்கள் boys, tiger boys, four friends, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் வச்சு அவங்க குரூப்புக்குன்னு ஒரு பேர் இருக்கும். அந்த பேர் அந்த இடத்துல வந்து செதுக்கிற மாதிரி செதுக்கி வச்சுட்டு போவாங்க. அதாவது பெயிண்டெலாம் எழுதுவாங்க. அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு போகும்போது இவங்க மஞ்சுமேல் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே எழுதுறாங்க. அப்படி எழுதும் போது அந்த சம்பவமே நடக்குது. அந்த சுபாஷ்ன்ற பர்சன் வந்து ஒரு ஹோல், ஒரு ஓட்டைக்குள்ளே 900 அடி ஓட்டைக்குள்ளே உள்ளே போய் விழுந்துடுறாரு. சரிங்களா? உளுந்த ஃப்ரெண்ட்ஸை எப்படி காப்பாற்றுன்றதான் கதையே, அந்த படத்தோட கதையே. சரிங்களா? இதில் என்ன நான் விஷயம் சொல்ல வரேன்னா, இதில் 2 விஷயம் சொல்ல தத்ரூபமாக எடுத்துருக்கா. டேரக்டருக்கு ரொம்ப thanks சொல்லணும். எந்ததுக்காகனா, அந்த 900 அடி உளுந்ததை வந்து நல்லா வந்து இந்த கிராஃபிக்ஸோ இல்லை எப்படி சொன்னால் க்ரீன் மேட்டு போட்டு எடுத்த மாதிரியே தெரியல. அவ்வளோ தத்ரூபமாக எடுத்திருக்காரு. அந்த 900 அடியில் வந்து படத்தோட மைய கருத்தே வந்து அந்த 900 அடியில் எப்படி உழுகிறாரு, உள்ளே போய் உழுகிறாருன்ற தான் கான்செப்டே. இந்த மாதிரி கான்செப்டை எடுத்துக்கொண்டு வந்த டைரக்டருக்கு ரொம்ப நன்றியாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இதை பார்த்தாலும் திருந்துவாங்களான்னு பார்ப்போம். ஏன்னா இன்னும் நிறைய அறவேக்காடுகள்லாம் இருக்குது. இந்த கொடைக்கானலில் வந்து லேக்குக்குள்ளே குதிக்கிற அறவேக்காடு இருக்குது, பூம்பாறை சைடு போய் குதிக்கிற அறவேக்காடு இருக்குது, பசுமை பள்ளத்தாக்கில் போனால் அந்த அழகை ரசிக்க சொன்னால் போய் குதிக்கிறதுக்கு தான் இருக்காங்க. அதை குதிச்சு என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலை. சரிங்களா? இன்னும் குணா குகையில் வந்து குணா குகையோட ஒரிஜினல் நேம் வந்து டெவில்ஸ் கிச்சன். சரிங்களா? இன்னும் நைட் சைடு அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. 3 சம்பவம் நான் உண்மையான சம்பவம் சொல்கிறேன். அந்த குணா படம் வர்றதுக்கு, அந்த குணா படமோ இல்லை அந்த மஞ்சுமல் பாய்ஸ் 2006க்கு முன்னாடி நடந்த சம்பவம் வந்து யார் எந்த இதில் சொல்லுவான்னா, சிவாஸ் இன்வெஸ்டிகேஷன் சொல்லி ஒரு யூடியூப் சேனல் அவர் சொல்லியிருப்பார். அந்த வந்து ஒரு அரசியல்வாதியோட பையனை வந்து உள்ளே வந்து தவறி விழுந்திருப்பார். அது எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருப்பாங்க. நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உள்ளே போய் யூடியூப்பில் சிவாஸ் இன்வெஸ்டிகேஷன் போட்டு பாருங்கள், அவரோடதுலேயே வரும். குணா குகையை பற்றி அவர் சொல்லுவார். இன்னொன்று வந்து நான் வந்து இதுக்காகவே நான் இப்போ லைன் போனப்போ நேற்று கூட நான் கேட்டேன், நான் என்னண்ணே இந்த மாதிரி வந்திருக்கனே அப்படின்னா, ஆமாப்பா இது உண்மையான நடந்த விஷயந்தான். இந்த மாதிரி உள்ளே இறங்கி அது நிறைய பேர் உள்ளே இறங்கி செத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. உள்ளே இறங்க இறங்க ஆக்சிஜன் லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குமா. உங்களோட ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப லோவில் போகும், மைனஸ்லலாம் போகிற வாய்ப்பு இருக்குது. அதாவது வெயில் நேரத்தில் ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் கொடைக்கானலை பொறுத்த வரைக்கும் எப்போ மழை வரும்னு யாருக்குமே தெரியாது. சரிங்களா? திடீர்னு மேகம் கூடும், மழை வரும், முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் இருக்கும் கொடைக்கானலை பொறுத்த வரைக்கும். இப்போ 900 அடி பள்ளத்துக்கே நம்ம இவ்வளோ தூரம் பதறோமே. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி டம்டம் பாறைக்கெலாம் முன்னாடி வந்து ஏவிஆர் பஸ்ஸு, சரிங்களா, ப்ரைவேட் பஸ்ஸு ஏற்ற மாதிரி வந்த டிப்பர் லாரியை தட்டக்கூடாதுன்னு சொல்லி லெஃப்ட் எடுக்கும் போது வண்டி நிலை தடுமாறி ஒரு லேடி வந்து இதில் விழுந்திருப்பாங்க. எங்கள் மஞ்சளார் டேமில் விழுந்தாங்க. 400 அடி பள்ளம், சரிங்களா. இந்த மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது, இன்னும் வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. பார்க்கவே பரிதாபமாக தான் இருக்குது. அதனால தயவு செஞ்சு கொடைக்கானல் போகிறவங்க சுற்றி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி சாகசம் பண்ணுறேன்னு சொல்லி கிறுக்குத்தனமான வேலையை தான் தயவு செஞ்சு செய்யாதீங்க. நீங்கள் செய்ய செய்ய அடுத்து போகிறவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க, பார்க்க வேண்டிய ஏரியாவே பார்க்க விட மாட்டுறாங்க, சரிங்களா. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த லேக்கிலே வந்து இப்போ சுற்றி கம்பி வேலிலாம் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கம்பி வேலிலாம் கிடையாது. ஒரு 30 வருஷம் வச்சுக்கோங்களேன், கம்பி வேலிலாம் கிடையாது, சும்மா ஓப்பனில் தான் இருந்துச்சு. இப்போ எப்படி கூக்கால் ஏரியில் வந்து கூக்காலோ மன்னவனூரோ எப்படி ஓப்பனாக இருக்கோ அந்த மாதிரி ஓப்பனாக தான் இருக்கும், சரிங்களா. நீங்கள் போய் சாகசம் பண்ணுறேன், தண்ணிக்குள்ளே டைவ் அடிக்கிறேன், இந்த மாதிரி கூறுகட்டத்தனமான வேலையை தயவு செஞ்சு பண்ணாதீங்கன்னு தான் கேட்டுக்கொள்கிறோம், சரிங்களா. ஆனால் இந்த படத்தை வந்து 10 கோடி ரூபா செலவில் தான் எடுத்திருக்காங்க சொன்னாங்க. ஆனால் 10 கோடி ரூபா செலவுக்கு இப்போயே தமிழ்நாட்டில் இன்றைக்கி பொழுதுக்கு 3.5 கோடி வரைக்கும் வசூலாயிருக்கு. படமும் நல்லா இருக்குது. பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்காக கொஞ்சம் புத்திமதியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் சொல்லி வைங்க. இந்த மாதிரி போய் எது நம்ம எது அசம்பாவிதத்தில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சு நல்லபடியாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை எல்லாரும் பாருங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த படத்தில் 95% தமிழில் தான் இருக்கும். 5% தான் வந்து அவங்க மலையாளத்தில் பேசுவாங்க. அந்த மலையாளத்தில் பேசுகிறதும் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியத்தான் செய்யும். ஏன்னா தமிழ் கலந்தது தான். அதுவும் மலையாளன்றது எங்கேயோ வானத்துலேருந்து குதிக்கலை, இல்லை பக்கத்து நாட்டிலேருந்து யாரும் உருவி கொண்டு வந்து வரல, சரிங்களா. மலையாளமும் இருக்குது. உங்களுக்கு அந்த சொல்கிற விஷயம் கண்டிப்பாக புரியும், கேட்டு பாருங்கள். அந்த படத்தை தயவு செஞ்சு பாருங்கள். யாரும் வந்து அந்த படத்தை பார்க்க மாட்டேன், பக்கத்து ஸ்டேட்டு தண்ணி தர மாட்டேன், அது தரமாட்டேன், இது தரமாட்டலான்லாம் பேசாதீங்க. தயவு செஞ்சு அந்த படத்தை பாருங்கள், பார்த்து புரிஞ்சுக்கோங்க, அவன் என்ன சொல்ல வரான்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. படம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த இடத்துல ட்விஸ்ட் வைக்கணுமோ அந்த இடத்துல சூப்பராக ட்விஸ்ட் வச்சுருக்கார் டேரக்டர். அவர் நன்றி சொல்லிக்கிட்டு இந்த படத்தை எல்லாரும் பாருங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் மக்களை. நன்றி, வணக்கம்.